அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இணைந்திருக்கிறோம் நேர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம், இந்த மூத்தோரை மதிக்கக்கூடிய பண்பு இன்றைக்கு எங்களுடைய Tamil தலைமுறைகள் மத்தியிலும் அப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக தான் நாங்கள் கதைக்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு வலம்புரியினுடைய அந்த ஆட்சி அறிவுரை பக்கத்திலே இந்த விடயம்தான் பேசுபொருளாக இருந்தது. இந்த பெரியவர்களை மூத்தவர்களை மதிக்கக்கூடிய பண்பு இன்றைக்கு ஈழத்தமிழத்தின் மத்தியிலே அருகி கொண்டு போகிறது. எங்களுடைய இளைய தலைமுறை மத்தியிலே அந்த பண்பு என்பது மிக குறைந்த அளவிலே சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணமாக ஒரு கதையும் கூறியிருந்தார்கள். அண்மையிலே இந்த கே கே வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய வைத்தியசாலை ஒன்றிலே நடந்து நடைபெறக்கூடிய சம்பவம். ஒரு வயது போன அம்மா, எழுபத்தி ஐந்து வதி வயது மதிக்க மதிக்கத்தக்க அம்மா வந்து அந்த வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறார். அவர் அந்த நோ நோய்க்காக மருந்து எடுக்க வந்து காய்ச்சலுக்கு வைத்தியரை நாடி மருந்து அந்த வைத்தியர் எழுதி கொடுத்துருக்கிறார், இந்தந்த மருந்துகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று. அதுக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறு ரூபாய் பில்லும் இருக்குது. அப்போ அதை கவுண்டரில் கொண்டு போய் கொடுக்க அவைகள் மருந்தை கொடுத்துட்டு அம்மாட்ட ஆயிரத்தி இரநூறுபா பில்லை கொடுக்க அவன் அந்த அம்மாட்ட ஐநூறு ரூபாய் தான் இருந்திருக்கு. அப்போ அந்த அம்மா சொல்கிறா, என்னட்ட ஐநூறு ரூபாய் தான் இருக்குன்னு. அப்போ அவையில் நூறுரூவா எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னு கேட்க அம்மா சொல்லுக்கா இல்லைன்னா அந்த ஐநூறுரூவா வாங்கிட்டு வாங்கிட்டோம்னா பிறகு ஃபார்மசியில் இருக்கக்கூடிய ஃபார்மசியன் வந்து என்ன செய்யுது, அந்த மருந்தையும் வாங்கி கொண்டு போயிருக்கு. அப்போ அம்மா நினச்சிட்டா இவையில் அஞ்சூறுரூவாக்கு வாங்கிட்டு அதுக்கு மருந்து தருவணும் என்றுட்டு அம்மாவும் கால் கடுக்க நின்று அப்படியே அம்மா நின்று கொண்டு இருக்க பார்த்தா அவையில் மருந்து கொடுக்குற பாடில் அவையில் தங்கட வேலையில் ஈடுபட்டு கொண்டு. அப்போ இதை பார்த்தவர்களுக்கு எல்லாமே அது ஒரு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய விடயமாக இருக்கிற ஒரு பக்கம் அதில் இருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர் வந்து என்ன செய்திருக்காருன்னா தன்னுடைய பணத்தை கொடுத்தும் அந்த அம்மாவிற்கான மருந்தை வாங்கி கொடுத்திருக்கிறார். அப்போ அதில் என்ன விடயம், இன்னொரு ஹைலைட்டான விடயம் என்றால் அந்த கா பணத்தை திருப்பி பெற்றுக்கொண்டு சென்ற அந்த கவுண்டர் இருக்கக்கூடிய பெண்மணியினுடைய அறைக்குள்ளே வந்து அவருடைய பிள்ளையும் இருக்கிறார். அப்போ அந்த பெண்மணி ஒன்றை நினைத்து பார்த்தால் இந்த பிள்ளை இந்த சம்பவத்தை பார்க்கிறது. அப்போ முதியவரை மூத்தோரை பாட்டி தாத்தாக்களையும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற மனோநிலை அந்த பிள்ளைக்கு உருவாகும். அந்த பிள்ளை வளர்ந்து இவர் முதியவராகும் பொழுது அந்த பிள்ளை தனக்கு அந்த காரியத்தை மீண்டும் செய்து விடுமே என்ற அந்த எண்ணத்தை நினைத்து பார்த்திருந்தால் அந்த அம்மாவிடம் அப்படியான நடைமுறையை செய்திருக்க மாட்டார். அல்ல வைத்தியரிடம் சென்று இந்த விடயத்தை கூறியிருந்தாலே வைத்தியர்கள் குறிப்பாக அதை பணம் இல்லாமல் கூட செய்து முடித்து போகலாம். அப்போ அப்படியான ஒரு கல்லஞ்ச மனநிலையாக நாங்கள் மாறிக்கொண்டு வருகிறோமா என்பதுதான் கேள்வியாக இருக்குது. இப்படி ஒரு சம்பவத்தை பார்க்கும் பொழுதும் அது இன்னொரு பக்கம் அந்த இடத்துல இந்த அம்மாவுக்காக காசை கட்டி மருந்தை வாங்கி கொடுத்தவன் ஒரு இளைஞனாக இருக்கிறார். அப்போ அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இளைஞர்கள் அப்படியான சிந்தனையிலே செயற்பட்டால் இன்னொரு பக்கம் இந்த மூத்தோரை முதியவர்களை மதிக்கக்கூடிய பண்பு என்பது இன்னொரு பக்கம் குறைந்து செல்கிறது. அப்போ இதை வந்து நாங்கள் எந்த இடத்துல இந்த சிங்கள பெரும்பான்மை மாணவர்கள் நாங்கள் பல்கலைக்கழகங்களும் சரி சிங்கள நண்பர்கள் அதிக அளவில் இருக்கிற என்ற காரணத்தில் அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதும் அவர்களுடைய வாழ்வியல் என்பது இந்த மூத்தோரை வணங்குவதிலே எப்போதும் அவர்கள் தயங்கி நின்றது கிடையாது. அதுக்கு அவர்கள் எந்த இனம் மதம் மொழி என்று பார்த்ததில்லை. மூத்தவர்கள் தங்களுக்கு பிடித்தவர்கள், உதவி புரிந்த மூத்தவர்கள் முதியவர்களாக இருந்தால் உடனடியாக அவருடைய கால்கள் இப்போ நாங்கள் விழுகிற மாதிரி இப்போ நாங்கள் இந்த ரோட்டில் பைக் ஓடின்னு போயிருக்க அப்படி கோயிலை பார்த்தா பிள்ளையார் முருகனுக்கு பிளேன் கேஸ் கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அவங்க விழுந்து அதை ஆத்மார்த்தமாக ரெண்டு காலையும் விழுந்து வணங்கியது அதை பார்க்க பார்க்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். எங்களோட வீடுகளுக்கு வந்து எங்களோட அப்பா அம்மா காலத்தில் நாங்கள் விழுந்து வணங்குற மாதிரியும் அவங்கள அப்படி விழுந்து வணங்குவாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இந்த மூத்தோரை கணம் பண்ணுதல் எனக்கூடிய பண்பு வந்து பெரும்பான்மை இன மாணவர்கள், இளைஞர்கள் மக்களிடையே பெரிய அளவில் இருக்குது. அதில் அங்கே வயது வந்தவர்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய பெற்றோர்களுடைய கால்களிலே விழுந்து வணங்கக்கூடிய பண்பை பார்க்கக்கூடிய, ஏன்னா அவங்களுடைய உயரிய அரசியல் பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மூத்தவர்கள், பெரியவர்கள், தங்களை வழிகாட்டக்கூடியவர்களுடைய கால்களிலே ஆத்மாத்மாக விழுந்து வணங்கக்கூடிய அந்த பண்பு இன்னும் இருக்கு. ஆனால் இன்றைக்கு இந்த வணங்குதல் என்ற பண்பை இந்த உலகிற்கு ஆரம்பத்திலேயே கூறியிருக்கக்கூடிய தமிழினம் இன்றைக்கு அந்த பண்பிலிருந்து விலகிச் செல்கிறது என்பது இன்னொரு பக்கம் கவலையாக இருக்குது. எங்களுடைய விழுந்து இந்த திரைப்படங்களை பார்த்து பார்த்து அங்கே என்ன மாதிரியெல்லாம் ஸ்டைலில் ஹீரோ விழுந்து வணங்குவார், ஒற்றை காலில் நின்று வணங்குவார், ஒற்றை கையால் வணங்குவார், வளைஞ்சு வணங்குவார், அதெல்லாம் பார்த்து பார்த்து இங்கேயும் அப்படி ஒரு நவநாகரீக மாயம் தொற்றி இன்றைக்கு அதெல்லாம் நாங்கள் அப்போ எதற்காக வணங்குகிறோம், எது ஆசிகளை பெற்றுக்கொள்வதற்காக வணங்குகிறோம் என்ற எதுவுமே இல்லை. அப்போ நீங்கள் காலில் விழுந்து தான் வணங்கணும் என்று இல்லை, பெரியவரை மதிக்க தெரிய வேண்டும். இன்றைக்கு பெரியவர் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வதில்லை. ரோட்டால் போகிற பெரியவர் மாதிரி இருக்கு, கூ அடிச்சுட்டு போகிறது, பைக்குகளை கொண்டு போய் அவர்களுக்கு முறுக்கி காட்டுறது, வீட்டை பெரியவர் ஏலாமல் படுத்திருந்து அந்த அந்த வெடியில கொளுத்துறது, பைக்குகளை முறுக்கி காட்டுறது, பாட்டை சத்தமாக போடுறது என்றும் அவர்களை மதிக்காத தன்மையாக இருக்கிறது. கொடிது கொடிது முதுமையில் கொடிது தனிமை கொடிது என்று அவை கூறியிருப்பார். அப்போ முதுமை என்பது ஒரு கொடிமையான வாழ்க்கையாக இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள் அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் அனைவருமே வந்து முதுமையை எதிர்கொள்ள வேண்டியவர்களாக தான் இருக்கிறோம். இந்த தனிமை எங்களுக்கும் வரத்தான் போகிறது. எனவே நாங்கள் இன்றைக்கு நாங்கள் எது செய்கிறோமோ அதுதான் எங்களுக்கு வரப்போகிறது. எனவே ஒரு இனம் நல்லாக வாழ வேண்டும் என்றால் அந்த இனத்திற்கு முதியவர்களுடைய அனுபவம் தேவை, அதே போல இளைஞர்களுடைய ஆற்றலும் தேவை. இந்த இரண்டும் ஒரே புள்ளியிலே சங்கமிக்கும் போது அந்த இனம் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறி செல்லக்கூடிய பாதையாக இருக்கும். அதைத்தான் இஸ்ரேல் நாட்டை பார்க்கும்பொழுது நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய இளைஞர்களை தன்னுடைய தொழில்நுட்ப புரட்சிக்காக பயன்படுத்தி கொண்டு தன்னிடம் இருக்கக்கூடிய ஆளுமை மிக்க முதியவர்களை அந்த இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஆயுதமாக பயன்படுத்தி இன்றைக்கு இஸ்ரேல் உலகத்திலே அசைக்க முடியாத நாடாக, வல்லரசுகள் அனைத்தும் இஸ்ரேலோடு இணங்கி போகக்கூடிய நாடாக மாறி இருக்கு. அதை நாங்கள் அப்போ தமிழினம் இன்றைக்கு தட்டு தடுமாறி போய் இருக்கிறோம் என்றால் இங்கே இருக்கக்கூடிய முதியவர்கள் எங்கோ ஒரு இடத்திலே இளைஞர்களை இணைக்க தவறி இருக்கார். இன்னொரு பக்கம் இளைஞர்களுக்கு முதியவர்களுடைய மதிப்பு தெரியாமலே போயிருக்கு என்பதுதான் இங்கே விளங்கிக் கொள்ளக்கூடிய விடயமாக இருக்குது. எனவே உயிர்களுக்கெல்லாம் மதிப்பளித்து தனியே மனிதநேயத்துடன் மனியன் மனிதநேயத்தோடு நிற்காமல் உயிர்மை நேயத்தோடு பணியாற்றி எல்லா உயிர் வாய்பேச முடியாத உயிர்களோடும் அன்பு பாராட்டி வாழ்ந்த இனம் இன்றைக்கு தங்களுடைய இனத்தில் இருக்கக்கூடிய மனித மூத்த பெரியவர்களையே மதிக்க தவறி இருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய கவலையான விடயமாகவும் இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது சரி கரியனா கரியனா. உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த நூலகங்களை நாங்கள் மதிக்கின்ற பண்பு எங்களிடம் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் அந்த புத்தகங்கள் வாழ்க்கைக்கு பல விடயங்களை எங்களுக்கு தேவையான பல அரிய கருத்துக்களை சுமந்து நிற்கின்றது. அதனால் இந்த நூலகங்களை மதிக்கின்ற அஹ் பண்பு எல்லோரிடமுமே இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை இந்த முதியோர்கள் ஒரு நடமாடும் நூலகங்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட அனுபவம், அவர்கள் வாழ்க்கையில் சந்தித்த நிறைய விடயங்கள், அவை அவற்றை அவர்கள் எதிர்கொண்ட முறைகள் என்பவற்றை அவர்கள் கையாண்ட வழிகளை பற்றி கேட்கும் பொழுது அதையெல்லாம் எங்களுக்கு பெரிய விடயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் எதை கேட்டாலும் வாங்கி தரக்கூடிய அம்மா அப்பா அல்லது இல்லை என்று சொன்னால் மனதுடைந்து போகக்கூடிய நிலைமையில் இன்றைய சமுதாயம் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எதிர்கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை என்பது மிகவும் ஒரு இக்கட்டான சூழலில், ஒரு யுத்த காலத்தில் சரி அல்லது ஒரு மிகவும் வறிய காலத்தில் சரி, அந்த முதியவர்கள் எவ்வாறு தாங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை எவ்வாறு பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டாலே எங்கள் வாழ்க்கையின் பாதி ப பக்கத்தை கடந்து விடலாம் என நினைக்கின்றேன். இன்றைக்கு உண்மையிலேயே இந்த பேருந்துகளில் பார்த்தால் வயது முதிர்ந்த முதிய முதியவர்கள் கன பேர் நின்று கொண்டே வருவார்கள். ஆனால் சில நேரங்களில் பெண்கள் கூட எழும்பி அந்த சீட்டை அவர்களுக்காக கொடுத்து விட்டிருந்தாலும் ஆண்களை பார்த்தால் என்ன செய்கிறார்கள் என்றால் இன்றைக்கு அந்த இளைஞர்கள் கெட்செட்டை அணிந்து கொண்டு அப்படியே தூங்கி கொண்டு வருபவர்களாக, ஏனென்றால் விழித்திருந்தால் கட்டாயம் எழுந்து நின்று ஒரு இடத்தை அந்த இடத்தை அவர்களுக்காக கொடுக்க வேண்டும், அதனால் நாங்கள் கண்ணை மூடிக்கொள்வோம் என்று மூடிக்கொள்பவர்களாகத்தான் இன்றைய இளைஞர்கள் இருக்கின்ற இந்த தன்மை வந்து மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த முதியவர்களை நாங்கள் பாதுகாப்பதன் மூலமாகத்தான் ஆஹ் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான, ஏனென்று சொன்னால் இன்றைக்கு காவோலை விட குருத்தோலை சிரிச்சாலும் நாளைக்கு நாங்களும் அதே இடத்துக்கு வர போறோம். இன்றைக்கு அவர்களோட உடல் உபாதைகளோடு சேர்ந்து நாங்கள் வழங்குற இந்த தனிமை வந்து அவர்களுக்கு மிகவும் ஒரு நரகமான சூழலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில நான் ஒரு காணொலியை யூடியூப் தளத்துல பார்த்துருந்தேன். அதுல வந்து ஆஹ் ஒரு மருமகள் வந்து கணவனுக்கு கால் பண்ணி ஆஹ் மாமனாருக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும், சீதாப்பழம் வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, இது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு லிஸ்டே சொல்றா. ஆஹ் மட்டன் குழம்பு பிடிக்கும், மீன் குழம்பு பிடிக்கும், நான் இந்த மீன் வச்சு இதை போறேன் அதை போறேன். இப்ப நானும் அதை ஆர்வமா என்ன என்னன்னு அடுத்ததுன்னு பார்த்து கொண்டிருக்க ஆஹ் அவரும் எல்லாத்தையும் அப்பாவுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து கொண்டு போய் ஒரு படத்துக்கு முன்னால படையெல்லாம் வைக்கும். இதுக்கு முதல் அப்படியே அந்த காணொலியை நிறுத்திவிட்டு இதற்கு முதல் இருந்த பக்கத்துக்கு செல்லும் பொழுது அந்த அவர் அந்த அந்த வயது முதிர்ந்து இறந்து போன அந்த மாமனார் ஆஹ் நெடுகலுமே மகனிட்ட எனக்கு சீதாப்பழம் சாப்பிட ஆசையா இருக்கு, ஒருக்கா வேண்டி கொண்டு வாரியோ, எனக்கு ஒருக்கா வேண்டிட்டு வாரியோன்னு கேட்க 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 மகனும் ஒவ்வொரு நாள் வேலை பளுவிலையும் வேலை சுமையிலையும் அதை மறந்து மறந்து வார மாதிரியும், மருமகள் ஒரு அளவு சாப்பாடு கொடுக்குற மாதிரியும், என்ன இவர் பத்திய சாப்பாடு கேட்கிறார், நாங்க சமைக்கிறது நீங்க சாப்பிடும்போது ஒரு விரைவு உணவுகளை வழங்குற மாதிரியும் ஒரு அலட்சியப்படுத்துற மாதிரியான காணியையும் கா காமித்து விட்டு பிறகு அந்த கதையினுடைய காணொலியினுடைய இறுதி பகுதிக்குள் அந்த அவர்களுடைய படத்துக்கு முன்னாலே அத்தனை படையல்கள் வைத்திருப்பதற்காக அந்த காட்சியை காண்பித்திருந்தார். உண்மையிலேயே எனக்கு மிகவும் கவலையாக இருந்தபடி என்னன்னு சொன்னால், இருக்கும் பொழுது கவனிக்காத ஒருவரை இறந்தவுடன் பேண்டு கட்டி அவருக்கு மேளம் அடித்து பேண்ட் அடித்து ஒரு மதிப்பில்லாத செயலாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பகட்டை காட்டுவதற்காக தான் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையிலேயே இருக்கின்ற போது எங்களுடைய தாத்தா பாட்டி அம்மா அம்மா அப்பா ஆஹ் யாராக இருக்கட்டும் அவர்கள் உண்மையிலேயே இவர்கள் இந்த உபாதைகள் உடல் உபாதைகள் காரணமாக அதிக மருந்துகளை உட்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு அடிக்கடி பசி வர நேரிடும். அதனால என்ன செய்வார்கள், அடிக்கடி கிச்சனுக்கு போய் எது இருக்கா எது இருக்கான்னு பார்க்கும் பொழுது இது இந்த இந்த காலத்துல இருக்கின்ற குடும்ப பிள்ளைகளுக்கு வந்து மிகவும் ஒரு என்னன்னு சொல்றது, என் என்ன ஒரே பசிக்குதுன்னு சொல்லி கொண்டிருக்கணும், என்ன ஒரே இதை கேட்டுக்கொண்டிருக்கணும் என்று அவை யோசிக்கணும். இப்பதானே சாப்பிட்ட வரையே இப்படி இதை திருப்பி கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்ன மாதிரி அவர்கள் சிந்திக்கிறார்கள். ஆக அந்த முதியவர்கள் களைத்து உழைத்து ஆஹ் நல்ல நிலையில் உங்கள் பிள்ளைகளை வைத்திருந்ததுனால்தான் இன்றைக்கு அந்த பிள்ளைகள் ஒரு பெரிய இடத்துல கார் வாங்கி ஒரு ஒரு சமூகத்துல ஒரு நல்ல மதிப்பு மிக்க தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த முதியவர்களை மதிக்க வேண்டிய கட்டாயத்துல நாங்கள் இருக்கின்றோம். என்னன்னு சொன்னா இந்த முதியவர்கள் கொண்டே முதியோர் இல்லங்கள் இன்றைக்கு எங்க நாட்டுல வந்து முதியோர் இல்லங்கள் என்பது பெருகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது. இந்த எண்ணிக்கைகள் வந்து அதிகரித்து கொண்டே செல்கின்றது. ஆக இந்த இறந்ததற்கு பின்னர ஒரு படையல் போட்டோ அல்லது மரண சடங்குகளை பெரிய பகட்டுக்காக பெரிதாக செய்தோ அல்லது அதன் மூலமாக எதுவும் கிடைக்க போறது இல்லை. என்னுடைய அப்பா என்னுடைய அம்மா வயது முதிர்ந்த காலத்துல விழுந்து கிடக்கைக்குள்ள தூக்கி பார்க்கறதுனாகவோ, ஏன்னா என்ன தூக்கி வளர்த்ததாவா தானே, என்ன தூக்கி வளர்த்தது அவர் தானே என்று சொல்லி நான் சைக்கிள்ல விளைக்குள்ள எத்தனை துன்பப்பட்டிருப்பார். இன்றைக்கு அவர் ஒரு ப ஒரு உடல் உபாதையால படுத்திருக்கைக்குள்ள நான் அவரை ஒரு சீ என்ற ஒரு வடிவமா பார்க்கிறது எந்த அளவுக்கு மனித நேயமற்ற செயல் என்பதை ஆஹ் நேயர்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என நினைக்கிறேன். உண்மையிலே நாங்கள் அனைவருமே எங்களுடைய வாழ்க்கைக்கு பல விடயங்களை கற்றுத்தரக்கூடிய இந்த முதியவர்களை ஆஹ் பேண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம்.
நிச்சயமா நாங்களும் இந்த கதை வழி அறமொழி பகுதியூடாக கதைகளை கூறும்போது ஒரு விடயத்தை கூறுவோம். நாங்களெல்லாம் வளரும்போது வீட்டில் எங்களுக்கு இந்த யூடியூப் இருக்கவில்லை, எங்களுக்கு இந்த இன்ஸ்டாகிராம், டிக்டாக் இன்றைய பிள்ளைகளுக்கு போட்டு காட்டக்கூடிய மாதிரி பெரிய எல்சிடி, எல்இடி டிவிகளை இதெல்லாம் போட்டு காட்டவில்லை. பெரிய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் தாத்தா பாட்டி தான் எங்களுக்கு கதை கூறுவார்கள். நாங்களும் அந்த கதை சரி ஞாயிறு என்றால் கதை கேட்பதற்காகவே தாத்தா பாட்டி வீடுகளுக்கு சென்று வருவோம், எங்களை பாடசாலை கூட்டு அப்படி ஒரு அனுபவமான வாழ்க்கையாக இருந்தது. இன்றைக்கு எல்லாமே வந்து இந்த தொலைபேசிக்குள்ளே வந்து விட்டது. எனவே வீட்டிலே ஒரு குழந்தை வளர்வதற்கும் இந்த மூத்தவர்களுடைய தேவை அதிகமாக இருக்கிறது. அதே போல் அந்த பிள்ளை வளர்ந்து இந்த உலகத்தை அறிந்து கொள்வதற்கும் அவர்கள் வழிகாட்ட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எனவே மூத்தோரை மதிக்க வேண்டியது ஒரு இனத்தினுடைய எதிர்கால தலைமுறை எப்படி வாழப்போகிறது என்பதற்கான அடையாளமாக இருக்கும். எனவே நாங்களும் எங்கள் சூழலில் இருக்கக்கூடிய மூத்த பெரிய பொக்கிஷங்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய பெரியவர்களை மதித்து கணம் பண்ண பழகிக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
நான் என்றும் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபால்.
நன்றி நேயர்களே.